மனசே சரியில்லாமல் இருக்குடா. ஏதோ தப்பு பண்ண மாதிரியே இருக்குடா. திக்கு தசை தெரியலன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
மாப்பிள்ள, இப்போ இந்த புள்ளை எங்கடா கூட்டும் போகிறது? சரி இருறா மாப்பிள்ள, ராஜா கிட்ட கேட்டு கூட்டும் போறா. எதுக்குடா இதுக்கெல்லாம் கவலைப்படுற? சரி விட்றா, நம்ம ஐஸ் கடை தவசி என்ன பார்த்துட்டு வரேன்டா. கவலைப்படாதடா மாப்பிள்ள, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா. சரியா தங்கச்சி, இது வந்துடுறேம்மா.
என்னங்க, உங்க அம்மா கொடுத்த சைக்கிளே ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டீங்க. என்னையும் பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ம் சரியா?
என்ன இன்னைக்கு ஒரே அம்சமாக இருக்கீங்க? ஆ
நீங்க முதல்ல வியாபாரத்துக்கு கிளம்புங்க.
ஆமாம் ஆமாம், இந்த கிளம்பிட்டேன்.
என்னங்க, இன்னைக்கு ஒரு 300 ரூபா கொண்டு வாங்க.
300 ரூபாயா? எப்பவும் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமாக காசு கேட்குற?
அடுப்பு தூக்கலாம் வீட்டுக்கு வாங்கணும்ல, கண்ணெல்லாம் எரியுது. பாப்பா பாவம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொண்டு வரேன். பார்த்தா?
ஆ சரிங்க.
ஆ
அம்மா தாமரை, என்னம்மாச்சு? ஊர்ல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
Shot blue 3, shot blue 3, shot blue 3.
அம்மா, ஆமா,
ஏ நீ அவுட்டு.
எப்படிம்மா இருக்க? என்ன மறந்துட்டியாம்மா?
உன்னை எப்படி மறப்பேன்?
அம்மா, ஆமா, அம்மா, உள்ள வாம்மா.
வாமா உட்கார்.
அம்மா இரு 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 இரு.
எனக்கு எதுக்குடி இதெல்லாம்?
பரவாயில்ல உட்காருமா, டீ தரேன் இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்னை பார்க்கத்தானே வந்தேன்.
ஐயோ அம்மா.
கல்யாணம் ஆகி இவ்வளவு நாளாச்சே, நான் தான் ஒரு கோவத்தில் இருந்தேன். நீயாவது இந்த அம்மாவை பார்க்க வர வேணாமா?
ம்.
சரி, ஏதாவது விசேஷமாமா?
ம்.
அம்மாட்ட சொல்ல என்ன வைக்கம்?
ஆமாம்மா, 3 மாதம்.
இந்தா, உனக்கு பிடிச்ச ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ ஜிலேபி.
இந்தா, நீயும் சாப்பிட்டு மாப்பிள்ளைக்கும் கொடு. இன்னும் சின்ன பிள்ளை கணக்காக ஓடி ஆடி வளர்ந்து தெரியாத, என்ன சூதானமாக இருக்கணும்.
ம் ம்
வெயிட்டான பொருள்லாம் தூக்காத.
சரிம்மா,
மாப்பிள்ளை உன்னை நல்லா வச்சுக்கிறாரா?
சந்தோஷமா இருக்கேம்மா.
என்னத்த சந்தோஷமாக இருக்க? தெரு தெருவா ஐஸ் விற்று உன்னை எப்படி சந்தோஷமாக வச்சுருப்பாரு? ஏதாவது ஒரு கடகணி வச்சு பொழைக்கலாம்ல.
அம்மா இப்போ அதுக்கெலாம் நிறைய காசு வேணும், எங்கே இருக்கு?
இந்தா, இதில் கொஞ்சம் பணம் இருக்குது, ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
அந்த முருகேசு கொடுத்த பணம் தானே, எனக்கு வேணாமா?
ஐயா போடி, இது நம்ம பணம். இது நம்ம ஆடு மாடெல்லாம் விற்று உனக்கு கொண்டு வந்த பணம். ஓம் பணம்டி. இந்தா, மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
ஐயோ சரிம்மா.
அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்டா. அவங்க அம்மா முகத்தை பார்க்கவே மனசு சங்கூஜமாக இருக்குடா.
நீ என்ன மாப்பிள்ள தப்பு பண்ண? அந்த பொண்ணு ஆசைப்பட்டு விரும்பிச்சு, நீயும் விரும்பி ஏற்றுக்கிட்ட. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தானே வாழறீங்க? உன் நல்ல மனசு புரிஞ்சு தானே உன்னை தேடி அவங்க அம்மா வந்திருக்காங்க.
நீ என்ன சொன்னாலும் மனசு கேட்கலடா. டேய் மாப்பிள்ள, என்னடா ஊர்லேயே செட்டில் ஆகிட்டியா? சரிடா, வருவியா? டே ஹலோ. அவ்வளோதான்.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
அத்தை வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை.
தாமரை, தாமரை வெளியே வா.
ஏ தாமரை,
வா, இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
அம்மா.
ஆத்தா, பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். வெள்ளிக்கிழமை பொழுதுமா வச்சுக்க.
ம் ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
எங்கேயாவது போய் அழுக்காக்கிட்டு வந்துடுறேன். எங்கடா விளாடுவ? டேய் மணி, டேய். ஓ, இப்போ உன்னை மணின்னு கூப்பிடக்கூடாதோ, ஜாக்கின்னு தான் கூப்பிடணுமோ? சரிங்க ஜாக்கி. டேய் டேய், ஆ ஆ, நீ ரவுடியாடா? ஆ ரவுடி. ஏய் ஏய், கொண்டாங்க இங்கே வாரு காயத்தை.
ஐயோ, என்னது இது?
காயம்தான் வீர சாகசம் பண்ணுறாருல.
ஆ இருங்க, மஞ்சள் எடுத்துட்டு வரேன். என்னங்க மஞ்சள் போடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய்
என்னாச்சு?
ஏய், நாய்க்கும் மஞ்ச எனக்கும் மஞ்சளா?
ம்
ஆ
ம் பாத்துக்கா.
ஏய் தாமரை, இவ்வளோ பெருசா பிள்ளை தூக்குவ?
ஆ பரவாயில்லைங்க.
இதானே?
ஆ அந்த ரெண்டும். பொம்மையை உட்கார வைப்பியா?
ஆமா.
எங்க உட்கார வைப்ப?
சைக்கிள்ல.
இந்த சைக்கிள் இல்லையா?
ம்.
இது மேலே உட்கார வச்சு தூக்கிட்டு போவியா?
ஆமாம்மா.
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லைல்ல, சளியாக இருக்கு.
சளியா இருக்கா? விடுங்க, நான் தூக்குறேன்.
ஏ இல்லை இல்லை
ம் ம் மாத்திரை போட்டிங்களா?
இல்லை இல்லை.
விடுங்க விடுங்க. ஐயோ எங்க போறீங்க? நான் போயிட்டு வரேன். அட
இல்லை, இன்னும் ரெண்டு குடம் இருக்குல்ல.
அப்பா.
ஏய் டேய், வாடா வாடா வாடா, டேய் செல்லமே.
அப்பா காசு.
ஏய் ஏய், சும்மா இல்லை, போடா, நீ போடா, நீ போடா செல்லமே.
அவனுக்கு எதுக்கு? ஏ ஓடு போ.
ஏ ஆ ஆ அண்ணே, அண்ணே ஆறுமோண்ணே, வாண்ணே ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
ஒரு கை புண்ணே கொஞ்சம் இது வரைக்கும்.
என்னப்பா இப்படி?
இல்லைண்ணே, ரெண்டு நாளாக ஒரே நெஞ்சலியாக இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஊசியை போட வேண்டியதுதானே.
சரிண்ணே சரி.
சரிப்பா.